ஓம் காளி சரணம். திருச்சிற்றம்பலம். இங்கே என்ன நடக்குதுன்னு பார்க்குறீங்களா? இந்த யாகத்தோட பேர் சர்வதோஷ நிவர்த்தி மகா Sivakalini யாகம். ஒரு மனுஷனுக்கு கெட்ட சக்தி, ஏவல், பில்லி, சுனியம், கண்திஷ்டி, தீய சக்திகள்னு நிறைய விதமான பாதிப்பு அவனுக்கு தெரியாமல் ஆட்டி படைக்க சொல்ல, அவன் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைய முடியாமல், உடல் ஆரோக்கியம் இல்லாமல், மன கஷ்டத்தோட, பண கஷ்டத்தோட வாழ்க்கையில் போராட்டத்தை சந்திப்பான். அந்த நேரத்தில் சிவனுக்கும் காளிக்கும் யாகம் செஞ்சு, மந்திரப்பாவை செஞ்சு, 7 சக்கரங்களை மலர் வச்சு, அவனோட உடம்புல ஒரு உச்சாட்டனத்தை கொடுத்து குண்டலினி சக்கரத்தை மேலே எழுப்பும்போது அவனுடைய கர்ம பாவங்கள் தோஷங்கள் எல்லாம் அந்த மந்திரப்பாவையில் இறங்குது. அந்த மந்திரப்பாவையை இந்த யாகத்தில் நம்ம விடும்போது எல்லாமே பஸ்பமாகி நம்மளுடைய தோஷங்கள் குறைகள் எரிக்கப்பட்டு நம்ம வாழ்க்கையில் ஒரு புத்துணர்வோட மகிழ்ச்சியாக நம்மளுடைய பயணத்தில் எந்த தடையும் இல்லாமல் வெற்றி அடையலாம். இந்த யாகம் பௌர்ணமி அமாவாசையில் நடக்குது. நீங்களும் கலந்துக்கணும்னா கீழ்கண்ட எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அம்மாவுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும்.